இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு கடைசியில் இந்த அஞ்சலி இப்படி தப்பிப்பா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் நம்ம ஜானகிக்கு உண்மை தெரிஞ்சதே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லதாக போச்சு. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இலக்கியாவும் கௌதமும் இந்த வீட்டை விட்டு இந்நேரத்துக்கு கிளம்பி போயிருப்பாங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ ஆதாரத்தோட அது மட்டும் இல்லாமல் சாட்சியோட வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி தான் நகை எல்லாத்தையுமே திருடினா அப்படின்ற மாதிரி சொல்லியும் கார்த்திக் வந்துட்டு இல்லை அஞ்சலி இங்கே தான் இருப்பா, இவ எங்கேயும் போக மாட்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கார்த்திக்கு என்னதான் மூளை கெட்டு போயிடுச்சா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் மீறி கார்த்திக் இப்படி சொன்னது உண்மையிலேயே எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துச்சு. அதே மாதிரி அஞ்சலியை கூட்டிட்டு நேராக ரூமுக்கு போனதுக்கு அப்புறமா கார்த்திகை எப்படி நம்ப வைக்கிறது, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஆதாரப்பூர்வமாக சொன்னதுனால கண்டிப்பாக கார்த்திக் என் மேலே சந்தேகம் வந்திருக்கும், அதை முதல்ல கிளியர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லி உடனடியாக பக்கத்தில் இருக்கிற கொஞ்சம் டேப்லெட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வாயில் போட்டுக்கிட்டு நான் சாகிறேன் கார்த்திக், என்னை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க, என்ன இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கும் உங்களை விட்டு பிரிக்கிறதுக்கும் தான் இவங்க எல்லாருமே பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஷத்தை வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது எல்லாமே இவங்களுக்கு அதிர்ச்சியை கொடுக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு.